சிங்க நடை போட்டு சிகரத்திலேறு.
சிங்க நடையா? அசிங்க நடை. எங்கம்மா போறீங்க?
சிங்க நடையா? வா, எங்க போறேன்னு காட்டுறேன், நீங்களும் சேர்ந்து வாங்க.
ஆ, எங்க போறீங்க? வாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயம் காட்ட போறேன். இந்தா பாருங்க, இது கேடயம், இது ஆயுதம். இதை வச்சு தான் ஒரு விஷயம் காட்ட போறேன், வாங்க. இப்ப பாருங்க, இது இது என்ன மரம்னு நீங்க சொல்றது விளங்குது, அது கேட்கல. இந்த மரம் என்ன? இது என்ன இலை? என்ன இலை? ஈரப்பலா, அப்படிதானே? ஈரப்பலா தானே? ஓகே, இப்ப வாங்க. Come
Follow me.
follow me.
என்னம்மா என்னத்தையோ காட்ட போறேன்னு சொல்லிட்டு எங்க வந்துகிட்டு இருக்கீங்க?
வாங்க வாங்க. இது என்னது மரம்? பலா மரம். சொல்லு, இது என்ன மரம்? பலா மரம்.
பலாமரம்.
காய்ஸ், இது என்ன மரம்? பலா மரம். அது ஈரப்பலா, அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே. இப்ப இதுல ஒரு இலையை பிடுங்கிக்குவோம். இப்ப உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்ட போறேன்.
இதுல என்ன
திரும்பவும் அங்க வாங்க.
இதுல என்னத்தம்மா காட்ட போறீங்க?
அதுதான் பலாமரம். அதாவது பலாமரத்தோட லீப், அதாவது இலை இப்படி இருக்கும், ஈரப்பலாடா அப்படி இருக்கும். அதானே? அதானே? ஆமா, வாங்க.
ம்.
இப்ப இப்ப பாருங்க காய்ஸ், இதான் பலா இலை, இது ஈரப்பலா. சரியா? ஈரப்பலா இலை இப்படித்தானே இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். அதாவது இதுல தான் இந்த பிளாமோஸ், அந்த பிளா சக்கன்னு சொல்லுவாங்க, பிளாமோஸ், அது செய்து சாப்பிடுறது. ஈரப்பலா இது மிளகு புள்ளி எல்லாம் போட்டு அந்த பிரட்டி ரொட்டி அதுகளுக்கெல்லாம் சாப்பிட்றது தெரிஞ்சிருக்கணும், உங்களுக்கு தெரியும். ஈரப்பலா அப்படி கொஞ்சம் சவுண்டு இதாக இருக்குது, இந்த வயல் வெட்டுறாங்களா, அதனால மிஷின் சத்தமாக இருக்குது, கோச்சிக்கலாம் இங்கே, ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, சரியா? இப்போ பாருங்க, இதை பாருங்க, இது ஈரப்பலா,
இருங்க.
இது ஈரப்பலா. ம், இப்படி ஈரப்பலா.
அம்மா இதாயாதீங்க, அதாயிங்க, பெருசா இருக்கு.
அங்கே பாருங்க, மேலே எல்லாம் இருக்குது ஈரப்பலா, அப்படித்தானே?
இருங்க.
அதாவது அதாவது
வெடிச்சிட்டு அது வெடிச்சிட்டு அதை காட்டுங்க.
இங்க காட்டுங்க,
இருங்க வாரேன்.
காட்டுங்கம்மா.
ஆ.
அதாவது இப்ப நாங்க புடுங்குவோம். இப்ப ஈரப்பழம் பாருங்க, ஒரு அதிசயம் அதுல இருக்கு. அதாவது என்னன்னா ஈரப்பழம் இருங்க, கத்தி எடுத்துவாரு. இதுக்கு தான் இந்த ஆயுதம் கொண்டு வந்தேன்.
ஈரப்பலால என்னம்மா அதிசயம் இருக்க போகுது?
அதாவது ஈரப்பழாவில ஈரப்பழா தானே இருக்கும். வாங்க இப்ப பாருங்க, ஐயோ பால் வடியுது.
பால் பால் வடியுது.
இது இப்ப எனக்கு எப்ப பால், அதாவது இந்த விஷயம் எனக்கு எப்ப தெரியும்டா, நாங்க கோயில் திருவிழா, கோயில் திருவிழாவில் கோயில் திருவிழாவில் சமைச்சு போடுறது தானே.
இந்த பக்கம் வாங்க. இந்த இந்த பக்கம் வாங்க. இந்த பக்கம் வாங்க.
அப்ப மரவள்ளி கிழங்கு ஈரப்பழம் போட்டு வெள்ளைக்கறி வைக்கிறது. அப்ப வைப்போம் அப்படின்னு சொல்லி அதான் முதல் முதல் இந்த மரத்துல சரியா பிடுங்கி ஒரு அஞ்சு காய் கொண்டு கொடுத்தேன். ஒரு அஞ்சாறு காய் இருக்கும் கொண்டு கொடுத்தேன். கொண்டு கொடுத்து அங்க போய் வெட்டுனா இப்ப பாருங்க, நம்ம வெட்டி பார்ப்போம் எப்படின்னு. ஐயோ நான் என்ன கொண்டு வரல, கொண்டு வெட்டினா அதிசயம் இருக்குது பாருங்க. ஐயோ அம்மா வெட்ட முடியலையே என்னால.
என்னவா இருக்கும்? என்னம்மா இது?
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் உனக்கு தெரியாதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈரப்பலாக்காய்க்குள்ள பலாக்கா. அதாவது பலாட மரத்துல தானே பலாக்காய் காய்க்கணும். ஈரப்பலால காய்ச்சிருக்கு. எங்க இது கொண்டாந்தானே இந்த இதுதான் பலா இலை.
ஆ.
இது ஈரப்பலா. ம் இது ஈரப்பலா இலை. இது பலா. ம் ஆனா இதுல தான் இந்த காய் காய்க்கணும். ஆனா ஈரப்பலால காய்ச்சிருக்குது. ஆ இது அதோட இது என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இது ஹைப்ரிட், அதாவது மரபணு மாற்றப்பட்ட ஒரு இது. இது எப்போ பழுக்குது, எப்போ எப்போ சாப்பிடலாம், இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நல்லா ஏமாந்துட்டோம். சின்ன கண்டா வாங்கி வச்சது இப்படி இந்த பாருங்க, கீழே அது எப்போ பழுக்குது எப்போன்னு தெரியாம கீழே இருந்தா இப்படி விழுந்து அதுவா விழுந்து விழுந்து இந்த இப்படி அநியாயமா போகுது. இந்த ஏன்னா எங்களுக்கு அது தெரியாது, எதை பழுக்குதா இல்லை என்ன வந்து ஒன்றும் தெரியுது இல்லை. இது இது எப்போ எடுக்கிறது எப்போ சாப்பிட்றது ஒன்றுமே தெரியுது இல்லை. என்ன எனக்கு ஒன்றுமே விளங்குது இல்லை. இதுல எது எங்க சுளையில எங்க பழம் இருக்கு, சும்மா கொட்டை மட்டும் எடுக்கிறதா இருக்குமோ ம் என்னன்னே தெரியல. இஞ்சி அநியாயம். பெரிய ஒரு மரத்தை வளர்த்து கொண்டு ஈரப்பழம் தந்திருக்கணும், இல்லாட்டி பலா தந்திருக்கணும். வச்சாம் பாருங்க ஆப்பு எனக்கு அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. இப்போ யாருக்கெல்லாம் யாரெல்லாம் இப்படி ஏமாந்துருக்கிறீங்க, யாரெல்லாம் இந்த யாருக்கெல்லாம் முதல்ல இது தெரியும், இதை என்ன செய்யறது, இது சமைச்சு சாப்பிட்றதா பழுக்க வச்சு சாப்பிட்றதா தயிர் செய்து, ப்ளீஸ் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, உண்மையிலே தெரியாது எனக்கு. நான் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு உண்மையை ஏமாந்துட்டேன். சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் இருக்குது, அதையும் உங்களுக்கு பதிவிடுறேன். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சவங்க. இது எப்படி சாப்பிட்றது, சரி அதை காய் கறி வச்சு சாப்பிட்றதா, குழம்பு வச்சு சாப்பிட்றதா, அல்லது இது பழுக்க வச்சு சாப்பிட்றதா.